ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலைக்கு போகலைங்க, நாளைக்கு தான் வேலைக்கு போகணும். இன்றைக்கி சீருங்க எங்கள் சித்தப்பா பேத்திக்கு. எங்கள் சித்தப்பா பேத்தின்னா எனக்கு வந்து தம்பி பொண்ணுங்க. இங்கே கோபி போ வேட்டவராங்கோயில் தாங்க. கோபி போகிற வழியில் வேட்டவராங்கோயில் இருக்குது, அங்கே தாங்க சீர். அதனால் கிளம்பிட்டா பாப்பா நான் அங்கேயே ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே தான் இருக்கிற சின்ன பாப்பா. நீ போய் அவளை பார்க்கணுங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குறேன். நீங்களாம் என்ன எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? இன்றைக்கி நான் லீவ் போட்டேங்க. போய் ரெண்டாவது நாளே லீவ் போட்டேன். கொஞ்சம் வருத்தம் தாங்க. சரி, நாளையிலேருந்து கரெக்டாக போய்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு லீவ் போடாத போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. நம்ம விசேஷம் வருது, அதையும் பார்க்கணும், வேலையும் பார்க்கணும். வேலைக்கு போகிறது கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, மனம் மன நிம்மதியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா நம்ம வேலைக்கு போனால் போதும். நம்ம வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எல்லாமே செய்வேன். நம்ம வந்து சிறுசுலேருந்தே எல்லா வேலையும் செஞ்சு பழக்கம் இருக்குது. தோட்டத்து வேலை எல்லாமே, காட்டு வேலை எல்லாமே செஞ்சு பழக்கம் இருக்குது. அதனால் வேலை ஒன்றும் எனக்கு பெருசாக கஷ்டம் தெரியாதுங்க. நம்ம இப்போ இப்போ போகணும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, நீ கிளம்பி போக வேண்டியதான். சத்தியம் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் சேவ் பண்ணிட்டேன். ஆனால் காலையில் நேரமாக போகிற கடை எங்கேயுமே திறக்கலை. அதனால் போய் பெருமானூர் வரைக்கும் போயிட்டு அப்புறம் திரும்பி வரையில் தான் நம்ம ஊர் பக்கத்தாலேயே கடை ஒன்று திறந்துருந்தாங்க. அப்புறம் அங்கேயே சேவ் பண்ணிவிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். இது சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.